நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். நாளைய தினம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13/4/2024 சனிக்கிழமை. த குரோதி என்ற பெயரோடு புது வருஷம் மலர்கின்ற நேரம். வாக்கிய பஞ்சாங்கப்படி நாளை இரவு 8:15 திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு 9:04 இந்த குரோதி என்ற பெயரோடு இந்த வருஷம் பிறக்கிறது. எனவே பொதுவாக நமக்கு இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுது விஷு புண்ணிய காலம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த விஷு புண்ணிய காலத்திலே மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்கின்ற ஒரு சிறப்போடு கூடியது. இந்த வருஷப்பிறப்பிலே சித்திரை வருஷப்பிறப்புக்கு இந்த மருத்து நீர் மிக முக்கியம். மருத்து நீரிலே சேர்க்கப்படுகின்ற பொருட்களாக தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, விஷ்ணுகிராந்தி, ஸ்ரீதேவியார் செங்கல் நீர், அருகு, பீர்க்கு, பால், கோஜலம், கோமயம், கஸ்தூரி, கோரோச்சனை, மஞ்சள், மிளகு, திப்பிலி, இன்னொரு திரவியங்களெல்லாம் போட்டு ஒரு பானை தண்ணீர் வைத்து அதனை காய்ச்சி அரைப்பானை வற்றுகின்ற பொழுது அந்த அனைத்துமே சாராக சேர்ந்து வருகின்ற மருத்தி நீராக, மருந்து நீராக இதை ஸ்நானம் செய்கின்ற ஒரு சிறப்பு. இவ்வாறு இந்த சங்கிரமதோஷ நட்சத்திரக்காரர்களாக இந்த வருஷத்துக்கு மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், சித்திரை, விசாகம், அனுஷம், கேட்டை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சங்கிரம தோஷம். எனவே அவர்கள் கண்டிப்பாக இந்த மரத்தை வைத்து ஸ்நானம் செய்து பட்டாடை, வெள்ளை பட்டாடை அல்லது நீலக்கலரிலே வெள்ளை கரை பதித்த ஆடை, இவ்வாறான இந்த பட்டாடைகளை அணிந்து ஆலய வழிபாடுகளை நாம் செய்து பெரியோர்கள் பெற்றோர்களை எல்லாம் வணங்கி குருவானவர்களையும் வணங்கி நாம் வயதிலே மூத்தவர்கள் வீட்டிலே தாத்தா பாட்டி, மாமா அத்தை, பெரியப்பா பெரியம்மா யாரெல்லாம் வயதிலே மூத்தவர்கள் இருக்கிறாரோ அவருடைய பாதங்களை பணிந்து இந்த புத்தாடைகளை பெற்று அணிகின்ற ஒரு சிறப்போடு கூடியதும், வருஷம் மலர்ந்ததும் நாம் ஞாயிற்றுக்கிழமை மங்கள தரிசனமாக நித்திரை விட்டு எழுந்ததுமே முகம் பார்க்கின்ற கண்ணாடி அங்கே வைக்கப்பட்டு அதிலே பூரண கும்பம் வைக்கப்பட்டு மங்களமான பொருள்களெல்லாம் வைக்கப்பட்டு பழங்கள், முக்கியமாக இந்த முக்கனிகள், மா பலா தோடை என்பார்கள், அந்த முக்கனிகள் அங்கே வைக்கப்பட்டு நவத்திரங்கள், சில்லறை காசுகள், காசுகளெல்லாம் அங்கே வைக்கப்பட்டு தங்கம் வெள்ளி எது எல்லாம் நமக்கு முடிகிறதோ அவற்றையெல்லாம் அங்கே வைத்து இந்த தரிசனம் செய்கின்ற பொழுது இந்த வருஷம் பூராவும் நமக்கு மங்களமான ஆண்டாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்ற வகையிலே நாளைய தினம் மலருகின்ற இந்த சித்திரை குரோதி என்கின்றதாகிய பேரோடு கூடிய வருஷம் பிறக்கின்ற நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். நாளை மறுநாள் சித்திரை முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலய தரிசனங்கள் செய்து பல்வேறு ஆலயங்கள் நடைபெறுகின்ற ரதோற்சவம், தேர் திருவிழா, தீர்த்த திருவிழாவிலும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ சர்வதேச இந்து மத குருகுலத்தின் சார்பில் இனிய மலர இருக்கின்ற சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும். வணக்கம்.